வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்த்துவிட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 6ல் வந்து உச்சமாகறாங்க சார். 6ல் உச்சமாகும் போது என்ன மாதிரி விஷயங்கள்? ஸோ 8ஆம் அதிபதி 6ல் உச்சமாகிறதுங்கிறது வந்து வேலை விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? நல்லா ஒரு பெரிய பதவி கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா திடீர்னு கம்பெனியை விட்டுட்டு இருக்கிற கம்பெனியை விட்டு இப்போ போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து உச்சமான கிரகங்களும் கவுத்து விட்ருவோம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அது போகிற சாரம் பார்த்தீங்கன்னா இப்போ குருடைய சாரம், அதுக்கப்புறம் சனியுடைய சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு அவசியம் இருக்குது, பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 2 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 9ல் இருக்கும்போது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து மனைவி சார்ந்த உறவுகள் வியாபாரத்தெலாம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்க மாதிரி இருக்கும். மனைவி கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி, ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 8ல் இருக்கும்போது வேலை விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய வேலை கிடைக்குது, புதிய வேலை வாய்ப்பு வர மாதிரி இருக்கும். அதில் போய் நிறைய காசு கொடுக்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, நிறைய வந்து ஒரு இல்யூஷன் உங்களை வந்து கற்பனையிலே மிதக்க விட்டு அங்கே போனோன்னா அடி அடின்னு அடிப்பாங்க. கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5ல். ஸோ 4ஆம் அதிபதி வந்து 5ல் வந்து சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தன் தாய் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் சனி வந்து போகிறது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார்கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ குழந்தைகள்கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுங்க. கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து யாராச்சும் பக்கத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல அவன் வேறு மாதிரி போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 6ல் உச்சமாகும்பொழுது அது வந்து 8 6னாலே வந்து கொஞ்சம் ஏதாச்சும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நிறையா வந்து பெரிய லெவலில் வருங்க, அது வருங்க, இது வருங்கன்னு சொல்லி நம்மளை கவுந்து விடுறதுக்கான ஒரு குரூப் வந்து நம்மளை சுற்றி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் வேலை விஷயங்கள் கடன் வாங்கும் போதெல்லாம் ஒரு பெரிய கடன் கொடுக்குறான்றதுக்காக கையெழுத்து போட்டு வாங்கிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான புதன் 9 மற்றும் 12ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சிகள், நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதில் எந்த வித மாற்றம் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தையாருடைய சப்போர்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ சில நேரங்கள் வந்து அப்பா அம்மாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாரத்தின் இறுதி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் இந்த சந்திராஷ்டம பீரியட் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 11ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து ஏதாவது லாபங்கள், வண்டி வாகனங்களோ ஒரு சொத்துக்களோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்குது. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 4ல் இருக்காங்க. 11ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னியில் துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல வேலை விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி சனிக்கிழமைகள் சந்திராஷ்டம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் வரணும். அந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் வந்து புதிய முயற்சியில் எடுக்கக்கூடாது. மற்றபடி ஆசிட்டிஸ் பண்ணுற வேலையை பண்ணிட்டு போனால் அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியாக அந்த 9ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தை நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. துலா லக்னமாக வந்து ராகு தசா, ராகு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான பலன்கள். வேலையில் வந்து நிறைய வேலை பளுக்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ கன்னியிலே துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துடும். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4, 5ஆம் அதிபதி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது, அதுவும் 8ல் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து புதன் தசாபதி. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் மற்றும் 12ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள். அப்பா அம்மாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், சில பேர் வந்து வெளியூர் பிரயாணங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. துலா லக்னமாக வந்து கேது தசாவது, கேது வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது நல்ல ஆன்மீகமாக எங்கேனாச்சும் வெளியில் போகலாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். சின்ன சின்ன ஊர், சிறு ஊர் பக்கத்தில் போகலாம், அங்கே போகலாங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டோ எதுவுமே எடுக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றுங்க, நல்ல லாபங்கள் கொடுத்தாலும் அது 8ஆம் அதிபதியாக வரனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பெண்களிடம் பேசும்போதோ பழகும்போதோ வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற சுற்றுச்சூழலில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏதாவது புது வேலை கிடைக்குது, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துங்க.
அதில் வந்து நம்மளை மாட்ட விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடன், பெரிய கடன் எதுவும் போய் வாங்கி சிக்கிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 9 8ல் வராருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, ஆறாம் அதிபதி 8ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். வேலையில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ கடன் சம்மந்தமான உபாதைகள் வரதுக்கான வாய்ப்பு, உடல் ரீதியான விஷயங்களோட கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பார்த்து வண்டி கிண்டி டிரைவ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து டிரைவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி 2 5ஆம் அதிபதியான குரு, 2 5ஆம் அதிபதியான குரு வந்து 7ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் விற்பனையாகி இன்னொரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். சுப நிகழ்ச்சிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே சிறப்பாக முடிவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி குரு வந்து 7 இருக்கும், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கான முனைப்புகளை வந்து நீங்கள் இறங்குவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து தேவையில்லாத பிடிவாதங்களை தவிர்த்துக்கிட்டீங்கனாலே எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உடல் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. உடலில் வந்து சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு அவசியம் இருக்குது. அதுக்காக உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ல் வந்து உச்சமாக இருக்காருங்க. ஸோ மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் நல்ல நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகள் வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு, பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி, நல்ல லாபங்கள் வந்து ஆன்மீகம் கலைத்துறையில் இருக்கவங்க வந்து பெரிய லாபங்கள், பெரிய ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி, ஸோ 8ஆம் அதிபதியான புதன், உங்களுக்கு 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் வந்து ஒரு மெடிடேஷன், சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள் இந்த வாரத்தில் வந்து ரொம்ப நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்களாக நிறைய அலைச்சல், சிறு ஊர் பிரயாணங்கள், சின்ன சின்ன ஊர் பெரிய ஊர் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும் உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து 3ல் இருக்கும்போது அது 8ஆம் அதிபதியாக வரும்போது நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை மண்டையில் போட்டு வளர்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடணும். 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக ரொம்ப சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. நிறைய பணம் வரதுக்கான வாய்ப்பு, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் 10ஆம் அதிபதியாக அந்த 3ல் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கும் சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ வேலை சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி இருந்தவங்க ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருக்கும்போது அது சுக்கிரனோடு இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒய்ஃப் சைட்லேயும் சரி குழந்தைகள் கொஞ்சம் எமோட்டாக பேசுறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்க குரு வந்து சந்திரனுடைய சாரத்திலும் சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து அடுத்த கட்டத்தில் நம்ம முன்னேறுவதை பார்த்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்ல விஷயம் தான். விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபத்தி வந்தாங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் விற்பனை, சொத்துக்கள் ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதிலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வரும். கண்டிப்பாக தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு விருச்சிக லக்னம் வந்து புதன் தசாபத்தினும் புதன் வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 3ல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயத்தை மண்டையில் போட்டு உலட்டிக்கிட்டு ஐயோ கற்பனையிலே வந்து இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு குழப்பங்கள் இருக்கும். நண்பர்கள், மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறதுக்கு 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக வந்து கேது திசை, கேது 11ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் அதுக்கு தடைகள் இருந்தாலும் அதை விலகி ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து 5ல் இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றி, குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம், மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 4ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது அதுவும் வக்கர நிவர்த்தி ஆயிரம் 4ஆம் தேதிக்கு மேலே. ஸோ 4ஆம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி ஆகும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. வீடு, வாசல், சொத்து சம்மந்தமான விஷயம் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள், வண்டி வாகனம் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ உடம்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக, நமக்கு தெரியாமல் கேமராவுக்கு நம்ம மொபைலை நோண்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைக்கி அட்வான்ஸ் டெக்னாலஜினா எது வேணால் நடக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளியில் போய் சுற்றி கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ எல்லாமே ஆல் இந்த கேம். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 6, 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4ல் வந்து உச்சமாறாருங்க.
ஏதாவது வீடு சொத்துக்கள் மூலியமாக ஏதாவது பணம் வரதாக இருந்தால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தாய்மாமன் உறவோட வந்து ஒரு பணம் வரலாம். ஸோ அது மாதிரி வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நாளில் வந்து உச்சமாக அடையும் போது கொஞ்சம் வந்து அந்த வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கடன் ஏதாவது பெரிய கடன் கேட்டிருந்தீங்கனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதி வந்து 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், புதிய பார்ட்னர்ஷிப், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான சிறப்பாக இருக்குங்க. எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், வீடு சம்மந்தமான விஷயங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் தேதி சூரியன் வந்து இப்போ இரண்டில் இருக்கும்போது புதிய வெளிநாட்டில் உள்ள சிறப்பான வருமானங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன், 10ஆம் அதிபதி புதன் ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள், ஏன்னா சுக்கிரன் 11ஆம் அதிபதி நாலில் வந்து உச்சமாக இருக்கும்போது தாயாரினால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சொத்துக்களால் பெரிய லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்க பெரும் வளர்ச்சி, பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து ஆன்லைன் ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுறவங்களெல்லாம் கூட பெரிய பணம், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. துலா லக்னமாக வந்து சந்திர தசாபதி, சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்து நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி குழந்தைகளும் வந்து சின்ன சின்ன மக்கர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்காருங்க. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளோட வளர்ச்சிக்காகவும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சிக்காகவும் கொஞ்சம் நம்ம வந்து அலைஞ்சி தெரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தனுசு லக்னமாக வந்து ராகு தசை. ராகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு சொத்துக்கள் விற்பனை எல்லாம் சிறப்பாக நடப்பதற்கான, வண்டி வாகனம்லாம் வாங்கி விற்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களோ, ஸோ சில நேரம் அம்மாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ அம்மாவுக்கு உங்களுக்குமே கொஞ்சம் நிறைய வந்து வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ தனுசு லக்னமாக இருந்து சனி தசாவது, சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி மூன்றிலிருந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் தான். தனுசு லக்னம் வந்து கேது தசாபதி 10ல் வந்து கேது இருக்கும்போது கேது தசாபதி அந்த நடக்கணும். தொழில் ரீதியான விஷயம் நிறைய கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்துக்கு புதிய ஒரு முயற்சிக்காக வந்து கடன் வாங்குறது, புதுசாக ஒரு லோன் வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நல்லா கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க. ஏன்னா கடன் அதிகமாகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மற்றபடி வந்து தனுசு லக்னம் வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாளில் வந்து உச்சமாகும்பொழுது புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி, பெரிய சொத்துக்களோ வண்டிகளோ அமைவதற்கான வாய்ப்பு, தாயார் ரீதியான விஷயம், நிலப்புலங்களான ஒரு பெருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம், மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறதும், 3 நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சான், சிந்தும் போது ஒரு 3 இடத்துல விழுந்துருச்சு. அந்த 3 இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு இந்த மாதிரி இடங்களில் வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த 3 இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு 30 பேர் செத்து போயிட்டான். இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு 10 ரூபா போடவே மாட்டான். அந்த 1 ரூபா 2 ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். 1 ரூபா 2 ரூபா என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம் நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்கள். அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரெல்லாம் வந்து ரொம்ப அம்பக்கான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு 1 ரூபா கொடுக்காது, கோடி கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்னை பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து யாருக்குமே ஒரு பைசா அது போய் உட்காந்து மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றது தான் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.